Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய வார்த்தைகளை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் ஒரு புதிய வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நல்லவரும் வல்லவருமான காரியங்களை செய்கிறார். தினந்தோறும் பேசுகிற ஆண்டவர், தினந்தோறும் புதிய புதிய மன்னாவை கொடுத்தவர் இன்றைக்கு ஒரு புதிய வார்த்தை நமக்கு கொடுப்பாராக. உங்களுக்காக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஆறாம் அதிகாரத்துல ஏழாம் வசனத்தை வாசித்து ஜெபிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம். வேத வசனம் விருத்தி அடைந்தது, சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று, ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஆசாரியர்கள் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள். ஏனென்றால் வேத வசனம் விருத்தி அடைந்து விருத்தி அடைந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, முதல் நூற்றாண்டுல பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்பட்ட நாட்களிலே நடந்த காரியங்கள் இந்த வேத இந்த அப்போஸ்தலர்களை வாசித்து கொண்டே இருக்கிறோம், படிக்கிறோம். இங்க என்ன முக்கியமான காரியம் என்னவென்றால், வசனத்தை அவர்கள் விதைத்துக் கொண்டே வருகிறார்கள். ஒ-, வ-, பழைய ஏற்பாட்டு வசனங்கள், புதிய ஏற்பாட்டு நிறைவேறுதல்கள் எல்லாற்றையும் அவர்கள் விவரித்து சொல்லுகிறார்கள். இவர்கள் அங்கே பரிசுத்த ஆவியில நிரம்புவார்கள். போற இடத்துல பயங்கரமான அந்நிய பாஷை அடையாளத்தோட பயங்கரமான அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்கும். ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் மிகுந்தார்கள். அது மாத்திரமல்ல, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, வேத வசனம் விருத்தி அடைந்தது. வசனம் தெளிவாய் விருத்தி அடைந்தது. வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. தேவ வார்த்தைக்கு கு-, முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. அதனால என்ன ஆச்சுன்னா, அங்க வந்து தொகை, சீசர்கள் தொகை பெருகி. இங்க கிறிஸ்தவர்கள் என்கிற வார்த்தை வரல, சீசர்கள் என்கிற வார்த்தை வருகிறது. ஏனென்றால் இன்னும் அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் போடல. சீசர்கள், சீசர்கள், ஏன்னா சீசர்கள் தான் பெருகிட்டே வராங்க. யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் கர்த்தரை நம்புறாங்களோ அவங்கள சீசராய் மாற, மேக் டிசைபிள்ஸ். மத்தேயு இருபத்தெட்டு பதினெட்டு பத்தொன்பதுல வாசிக்கும் போது சீசராக்கி அப்படின்னு போட்டு மேக் டிசைபிள்ஸ். அதனால இன்னைக்கு அநேகர் சீசர் தான் உருவாக்குறாங்க, இருக்கட்டும். ஆனா இந்த வசனங்களை வாசிக்கும் போது அன்னைக்கு சீசர்கள் தொகை பெரு எருசலேமிலே மிகவும் பெருகிற்று. கணக்கில் அடங்காத ஜனங்கள் எல்லாம் சேர ஆரம்பித்தாங்க. அதுக்கு காரணம் வேத வசனம் விருத்தி அடைந்தது. வேத வசனம் எங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ, வசனத்துக்கு எங்க முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதோ அங்கே என்ன நடக்கும்? அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். பிற்காலங்களிலே வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாதபடினாலே சபைக்கு ஒரு இருண்ட காலம் பிற்காலத்துல கிபி முன்னூறுல ஆரம்பிச்சது. அது சபை சரித்திரத்தில் நம்ம படிக்க முடியும். இப்பொழுது சபையின் வளர்ச்சியின் நேரம். சபை வளர்வதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, வேத வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். கர்த்தர் சொல்ற வார்த்தையின்படி நடக்க ஆரம்பிச்சார். பரிசுத்தாவி எப்படி காட்டுறாரோ அப்படி நடக்க ஆரம்பிச்சார். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதுபடி செய்ய ஆரம்பித்தாங்க. வேத வசனம் பாருங்க, கர்த்தர் சொல்ற வார்த்தையின்படியும் பழைய ஏற்பாட்டு காலத்தில் சொல்லப்பட்ட வசனத்தின்படியும் அவர்கள் நிறைவேற பாருங்க. அது யோவேலால் உரைக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கு அல்லவா? அவர்கள் மாமிசமான யாவர் மேல ஆவியை ஊற்றுவேன் என்று சொன்னீரே, அந்த ஆவி எங்களுக்கு ஊற்றுன்னு ஜெபம் பண்ணாங்க பெந்தேகோஸ்து நாள்ல. கர்த்தர் ஊற்றினார். அந்த ஊற்றப்பட்ட பொழுது அன்னைக்கு ஊற்றின ஆவியானவர்களா என்று சொல்லி மக்களுக்கு பிரசங்கம் பண்ணிட்டாங்க. இப்போ போற இடங்கள்லாம் அதான் நடக்குது. ஆவியான ஊற்றப்படுகிறார், ஜனங்கள் நிரப்புறாங்க, ஜனங்கள் அந்நியபாஷை பேசுறாங்க, துள்ளி குதிக்கிறாங்க, ஆனந்தமா சத்தம் போடுறாங்க. அப்புறம் அதிசயம் அற்புதம் நடக்குது, பயங்கரமா நோய்கள் குணமாகுது, பேய்கள் ஓடுகிறது. இப்படி பல பல காரியங்களை பார்த்தோன்னா ஜனங்களுக்கு இது புதுசாய் காணப்பட்டது. எங்க இருக்க ஜனங்களெல்லாம் வந்து சேர ஆரம்பி சீசல் தொகை மிகவும் பெருகிட்டு என்று சொல்லப்படும். எங்க தெரியுமா? எருசலேமில். முதல்ல எருசலேமில் தான் சபை பெருக ஆரம்பித்தது. அன்னைக்கு சொல்லும் போது அப்படிதான், நீங்கள் பரிசாய் உங்களிடத்தில் பலனடை வரும்போது நீங்கள் பலனடைந்து ஒன்னு எட்டுல ஒன்னு எட்டுல சொல்லப்பட்டு நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் சாட்சிகளாயிருப்பீர்கள். அப்போ இங்கே நான் வாசிக்கும் போது வசனம் எங்க இருக்கோ அங்கே பெருக்கம் இருக்கும், அங்கே ஆசீர்வாதம் இருக்கும். அப்படியானால் வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த நாளும் சரி அந்த நாளும் சரி வசனத்துக்கு தான் சொல்லப்படுது. வேத வசனம் விருத்தி அடைந்தது, சீசன் தொகை மிகவும் பெருகிற்று. இன்னைக்கு சீசன் தொகை இல்லை, ஆசீர்வாதம் பெருகிறதுக்கும் வசனம் தான் முக்கியம். இன்னைக்கு உங்களுக்கு வீட்டுல அந்த ஆசீர்வாதம் இல்லை, இந்த ஆசீர்வாதம் இல்லை, பிள்ளைகளுக்கு படிப்பே ஏற மாட்டேங்குது. பிள்ளைகளுக்கு பாருங்க ஃபீஸ் கட்டி கட்டி பிள்ளைகள் படிக்க மாட்டேங்குது, படிப்பு ஏற மாட்டேங்குது, ஞானமே இல்லை பிள்ளைகளுக்கு, எப்ப பார்த்தாலும் ரொம்ப இதா இருக்கிறாங்க. இது ஒரு பெருக்கம் இல்லையே சோதரம், குடும்பத்துல ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொன்னீங்கன்னா அங்க என்ன இல்லைன்னா வசனம் இல்லை. உங்க வீட்டுல ஒரு வசனம், ஒரு நாளைக்கு ஒரு வசனம் சோதரம். வசனத்தை நீங்க தியானிக்க ஆரம்பிச்சா, வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா உங்க குடும்பம் ஆசீர்வாதமா இருக்கும். பிசாசு எதுக்கு பயப்படுவான்னு நினைக்கிறீங்க? உங்கள்ட்ட நிறைய பணம் இருக்குது, பொருள் இருக்குது, உங்களுக்கு நீங்க நல்ல ஒரு அள ஒரு நல்ல பாட்டு பாடக்கூடிய நல்ல பிரசங்கம் பண்றவங்க, அதனால அவங்களுக்கு பயந்து போக மாட்டான். எந்த வீட்டுல வசனம் இருக்கோ அந்த வீட்டுக்கு வரமாட்டான். எந்த வீட்டுல வசனம் இல்லையோ அந்த வீட்டுல வந்து பிரச்சனை பண்ணுவான். உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்தை எல்லாம் தடை பண்ணி திருடி கொலை செய்து உங்களுக்கு விரோதமா செய்வான். அதனாலதான் வசனம் இருக்கிற இடம். அன்னைக்கு முதல் நூற்றாண்டுல சபையில வசனம், வீடுகளில வசனம் விருத்தி அடைந்தபடினாலே சீசன் பெருக, சீசன் தொகை பெருகி கொண்டே வந்தது. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில குடும்பத்துல வசனத்துக்கு நீங்க முக்கியத்துவம் காலையில கொடுத்தீங்கன்னா வசனம் சொல்றபடி நடந்தீங்கன்னா, அவர் என்ன சொல்றாரோ அதன்படி செய்தீங்கன்னா விருத்தி உண்டாகும், ஆசீர்வாதம் உண்டாகும், ஞானம் உண்டாகும், பணம் வர வேண்டிய பணங்கள் வரும், செல்வங்கள் வரும். பாருங்க, இன்னைக்கு எல்லாம் ஜோசியக்காரன் சொல்லுவோம், அது வரும், இது வரும், அப்படி வரும், இப்படி வரும். எதுவுமே வராது. சொல்றதெல்லாம் பொய், சொல்றதெல்லாம் அது நடக்காது. சோதரம், உண்மையான ஆசீர்வாதம் உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நட்சத்திரம் நாலுல இருந்து வராது. வசனம் சொல்லுது, எல்லா ஈவும் ஜோதிகளின் பிதாவிடத்து இறங்கி வருது. ஜோதிகளின் பிதா யார்? ஜெகஜோதி யார்? அந்த ஜெகஜோதி ஐயா இயேசுவினிடத்திலிருந்து வெளிச்சத்திலிருந்து இறங்கி வரும். இன்றைக்கு உங்களுக்கு அந்த இறங்கி வர்றதுக்கு வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, விருத்தி அடைய உதவி செய்யுங்க. அது மாத்திரம் அப்படி செய்யும் போது ஆசாரியர்களெல்லாம் வந்து சேர்ந்து, ஆசாரியா திரும்ப பெரிய பெரிய போஸ்ட்ல இருக்கவங்க எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க, சீசரெல்லாம் மாறிட்டாங்க. இன்றைக்கு அருமையானவர்களே, குடும்பத்துல பிரச்சனை கஷ்டத்தோடு இருக்கிறீங்களா? விருத்தி இல்லாம இருக்குதா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில விருத்தி அடைய பண்ணுகிறார், கூப்பிடுகிறார். வசனத்துக்கு முக்கியத்துவம் உங்களுக்கு கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே அந்த முதல் நூற்றாண்டில வசனத்துக்கு விருத்தி அடைந்தது போல, வசனம் விருத்தி அடைந்த போது சீசன் தொகை மிகவும் பெருகிறது போல, இந்த நாட்களிலும் குடும்பங்களிலே உங்களுடைய வசனங்கள் விருத்தி அடைய உதவி செய்யும், ஆசீர்வாதம் பெருக உதவி செய்யும், நன்மைகள் பெருக உதவி செய்யும். வசனம் இருக்கிற வீட்டுல ஒரு அற்புதம் நடக்கும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உங்க வார்த்தையை அனுப்புங்க. எல்லா குடும்ப வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த காலை வேளையில வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க உதவி செய்யும். கடைசி நாட்களில் அற்புதத்தை அடையாளம் தேடி ஓடாதபடி கர்த்தருடைய வார்த்தைக்கு தேடி ஓட உதவி செய்யும். உமக்காக நடக்க, உமக்காக வாழ முக்கியத்துவம் கொடுக்க உதவி செய்யும். ஆசீர்வதியும் பாதுகாத்துக்கொள்ளும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்போஸ்தலர் நாட்கள், ஆதி அப்போஸ்தலர் நாட்கள் முதல் நூற்றாண்டுல சபை வளர்ந்த போது வசனம் விருத்தி அடைந்தது போல இன்றைக்கு வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற உங்களையும் குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.